வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சனிப்பெயர்ச்சி பற்றின ஒரு பதிவு தான். அதாவது சனிப்பெயர்ச்சி பலன் தான் சொல்ல போகிறேன் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் போதும்னு அலற அளவு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இதெல்லாம் வெறும் பிளானட் சுற்றுறது அதோட வேலை, இயற்கை, சயின்ஸ், இதுக்கேன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம்னு நினைக்கிறவங்க, ரொம்ப தன்னம்பிக்கை உள்ளவங்க இந்த போஸ்ட்டை ஸ்கிப் பண்ணிடலாம். இதிலெல்லாம் நம்பிக்கை உள்ளவங்க, பலன்லாம் படித்து பயந்து போயிருக்கிறவங்க மட்டும் படிங்க. குரு, சனி, ராகு, கேது பயிற்சிலாம் காலம் காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அப்போலாம் இவ்வளோ யாருக்குமே தெரியாது. நல்லதோ கெட்டதோ சாமி மேலே பாரத்தை போட்டு போயிடுவாங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். காரணம் இல்லாமல் எதுவும் நடக்கலை. நடப்பது நாராயணனோட செயல்தான். அவனின் அவன் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. கர்மா எல்லாம் நன்மைக்கே, இதுவும் கடந்து போகும். மேடு பள்ளம் உள்ளது தான் வாழ்க்கை. இப்படி சமாதானம் சொல்லி ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. பல சமயங்களில் இக்னோரன்ஸ் ஈஸியாக பிளிஸ், அதில் இதுவும் ஒன்று. எதை பற்றியும் ரொம்ப தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது கூட நல்லது தான். இப்போ நிலைமையும் மாறிப்போச்சு. எல்லாருக்கும் எல்லாமே சொல்கிறாங்க. நாம் கேட்குறோமோ இல்லையோ, தேடி போகிறோமோ இல்லையோ, நம்ம தேடி விஷயங்கள் வந்துட்டு தான் இருக்குது. அதில் கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மட்டும்தான் உண்மை. எல்லாத்தையும் போலவே இதுலேயும் பாதி மிகைப்படுத்தல், வியாபாரம், பணம் பண்ணுறது எல்லாமே கலந்து தான் இருக்குது. ஆன்மீகம் இப்போது வியாபாரமும் ஆயிடுச்சு. ஜனங்களோட பயத்தை பணம் பண்ணுறாங்க, பக்தியோட கிடையாது. இப்போல்லாம் பாதி பேர் பயத்தோடு தான் கோவிலுக்கே போகிறாங்க. அந்த அர்ச்சனை, இந்த அர்ச்சனை, பரிகார பூஜை, அந்த கோவில் இந்த கோவில்னு கண்ணில் பட்டது, காதில் கேட்டது, படித்தது, பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னதுன்னு பைத்தியம் பிடிக்காத குறையாக மக்கள் அலையிறாங்க. பரிதாபமாக இருக்குது பார்க்குறதுக்கே. கோவிலுக்கு போங்க, கட்டாயம் போங்க, அவசியம் போகணும். அர்ச்சனை பண்ணுங்க, பூஜை பண்ணுங்க, ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் இதெல்லாம் பயத்தில் பண்ணக்கூடாது. பக்தியோடு பண்ணணும், நம்பிக்கையோடு போகணும். கோள்கள் சுழற்சியில் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வரலாம், சோதனைகளும் வரலாம். ஆனால் இப்படி ஆளாளுக்கு கிளப்பி விடுறதை படிச்சுட்டு பயந்துடாதீங்க சொல்ல வரேன். சினிமா ஒரு விமர்சனம் மாதிரி, bad, very bad, very very bad, good, ஃபேர்னு போடுறது, அதுவும் ரெட்டில் ஹைலைட் பண்ணி போடுறது. பரீட்சையில் மார்க் போடுற மாதிரி பாஸ், ஃபெயில், டிஸ்டிங்ஷன்னு மார்க் போடுறது. நீ தொலைஞ்ச, செத்த, எல்லாம் போச்சுன்னு சொல்கிறது. தெய்வமே, அந்த சனி பகவானே இறங்கி வந்து நான் இப்படியெல்லாம் செய்வேன்னு உங்கள்கிட்ட சொன்னா சொன்னனாடான்னு ஆளுக்கு ரெண்டு அறை விட்டு போயிடுவாங்க. அப்படி பீதியை கிளப்புறாங்க.
படிக்கிறவங்க என் என்னவாங்கன்ற மனசாட்சி கூட இல்லாத வியாபாரிங்க. நல்ல ஜோசியர்கள் நாசூக்காக சொல்லுவாங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்க போனாலே அதுவும் தெரியும். படால் தடால்னு சொல்ல மாட்டாங்க. இதில் அரைக்குறை அறிவோடு பேசுகிறவங்க வேற. மொத்தத்தில் ஜனங்க பேனிக் ஆகி ஐயோ இனி நாம் அவ்வளோதான் உடஞ்சி சுக்கு நூறாகிடுவாங்க. இந்த அறவைக்காட்டு பலன்லாம் படித்தா வாழ்க்கையில் உள்ள கொஞ்ச நஞ்ச நம்பிக்கையும் போயிடும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாத்தையும் இலைமறை காய்மறையாகவே வச்சுருக்காங்க. எல்லாம் சரியாகிடும் போன்னு தைரியம் சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்புறவங்களுக்கு கடவுள் நம்பிக்கையும் கண்டிப்பாக இருக்கும். அப்போது ஸ்ட்ராங்காக இது மனசில் வச்சுக்கணும். இறை சக்தியை விட பெரிய சக்தி எதுவுமே கிடையாது. கோள்கள் அனைத்தும் படைத்தவன் கட்டுப்பாட்டில் இருக்குது. இதெல்லாம் ஒரு எச்சரிக்கை மாதிரி வச்சுக்கணும். எலக்ட்ரிக் சாமான் சா சமாச்சாரங்களில் ஒட்டியிருக்க மண்டையோட்டு டேஞ்சர் சைன் மாதிரி, வண்டியோட்டுறப்போ ஹெல்மெட் போடுன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை, பி கேர்ஃபுல்னு காஷ் கேஷன். மற்றபடி ஜாமீன் கையெழுத்து போடாத, அளவாக பேசு. சாமான் காசு பணம் நகை நட்டு பத்திரமா பார்த்துக்க. வாகனத்தில் போகிறப்போ எச்சரிக்கையாக இரு. புது பிஸ்னஸில் பார்த்து இறங்கு. பாஸ்கிட்ட வம்பிழுக்காத, சொந்தக்காரங்களை பகைச்சிக்காத, யாரையும் நூறு பர்சன்ட் நம்பாத. இதெல்லாம் சனி வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. எல்லா காலத்திலையும் எல்லாரும் ஃபாலோ பண்ண வேண்டியது தான். அதனால் பயந்துக்கவும் வேணாம். உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருமே இந்த பன்னிரெண்டு ராசியில் அடங்கிருவாங்க. அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரி நடந்தால் உலகம் தாங்குமா? அப்படியா நடக்குது? அவங்க அவங்க ஜாதகம், கர்ம பலன், பிற கிரகங்கள் இருப்பு, கூட வாழ்கிறவங்களோட பலன், இப்போ செய்கிற காரியங்களோட பலன், எல்லாத்துக்கும் மேலே கடவுள் எல்லாமே இருக்குது. பயப்படாதீங்க. சாமி மேலே பாரத்தை போட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்தாலே போதும். நம்ம மனசு நல்லா இருந்தால் அவன் கூடவே தான் இருப்பான். கிரகங்கள் ஆட்டி வைக்கிறபடி தான் நம்ம வாழ்க்கைனா சாமிக்கு என்ன மரியாதை? அதனால் நம்ம பெரியவங்க சொன்ன மாதிரி இது ஒரு காஷன், முன்னெச்சரிக்கைன்னு வச்சுக்கிட்டு கடவுளை நம்பி நாம் பாட்டுன்னு நம்ம வேலையை செய்யலாம். எப்போவும் மனசு விடாமல் தைரியமாக இருக்கணும். எல்லாம் அவன் பார்த்துப்பான். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. நன்றி.